முரட்டு பைட் ஆ இருக்கே டேட்டு கலைஞன் தவறுதலாக கை நடுங்கினான். ஆனால் அடுத்த நொடி கும்பல் தலைவன் துப்பாக்கியை எடுத்து அவனை நோக்கி குறிவைத்தான். ஆனால் கும்பல் தலைவன் சுடத் தயாரான போது அவனது அடியாள் நடுங்கியபடி ஒரு கடிதத்தை கொண்டு வந்தான். அவன் கடித உரையைத் திறந்தபோது அதற்குள் கருப்பு மணல் இருந்தது. இதை பார்த்த கும்பல் தலைவன் யாரோ குறும்பு செய்கிறார்கள் என்று நினைத்தான். ஆனால் டேட்டு கலைஞன் அதிர்ச்சியில் உறைந்து விட்டான். இது நிஞ்சா கொலையாளி அனுப்பிய மரண எச்சரிக்கை என்று அவன் பீதியுடன் கூறினான். அங்கிருந்த அனைவரும் சாக வேண்டி வரும். ஏனென்றால் அவனது இதயம் வலது பக்கத்தில் இருந்ததால் அன்று அவன் தப்பிக் கொண்டான். ஆனால் இதை பார்த்த கும்பல் தலைவன் அதை பெரிதாக எடுத்துக் கொள்ளவில்லை. மேலும் டேட்டு கலைஞனை ஒரு கோழை என்று கேலி செய்தான். அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். பின்னர் அனைவரும் துப்பாக்கிகளை எடுத்துக்கொண்டு சண்டைக்கு தயாராகினர். ஆனால் அவர்கள் நீண்ட நேரம் தேடியும் யாரையும் காணவில்லை. ஆனால் திடீரென்று ஒருவன் பைத்தியம் பிடித்தது போல் கண்மூடித்தனமாகச் சுட ஆரம்பித்தான். ஆனால் அது எந்த பயனும் இல்லை. ஏனென்றால் உண்மையான படுகொலை அப்போதுதான் தொடங்கியது. பீதியால் கும்பல் தலைவன் பகுத்தறிவை இழந்தான். அவன் துப்பாக்கியை தூக்கி வயதானவரை நிரந்தரமாக வாயை மூடச் செய்ய தயாரானான். ஆனால் கண் இமைக்கும் நேரத்தில் அவனது கைகள் வெட்டப்பட்டன. பின்னர் கண்களுக்கு இருள் சூழ்ந்து அவனது கழுத்து வெட்டப்பட்டது. பயந்து போன வயதானவன் திடுக்கிட்டான்.
நன்றி. இது போன்ற மேலும் அப்டேட்டுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள please share, subscribe, like and comment.